ஆவணி இறுதியில் அதித்தி ராவை கரம் பிடித்த சித்தார்த் எப்படி நடந்திருக்கு பாருங்க. நடிகை அதித்தி ராவின் குடும்பத்துக்கு சொந்தமான வனபர்த்தி கோவிலில் இன்று அதிகாலை சித்தார்த் மற்றும் அதித்தி ராவ் திருமணம் நடைபெற்றுள்ளது. அதன் புகைப்படங்களை சித்தார்த் மற்றும் அதித்தி ராவ் சற்று முன் தங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளனர். நிச்சயதார்த்தத்தை போலவே திருமணத்தையும் ரகசியமாகவே சித்தார்த் நடத்தியுள்ளார். சினிமா பிரபலங்களை எல்லாம் அழைக்காமல் எளிமையாக கோயிலில் நடைபெற்ற திருமண புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. சித்தார்த் மற்றும் அதித்தி ராவ் இருவருக்குமே இது இரண்டாவது திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் தெலுங்கானாவில் உள்ள வனபர்த்தி மாவட்டத்தில் உள்ள கோவிலில் சித்தார்த் மற்றும் அதித்தி ராவ் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் அதே கோயிலில் இன்று இருவருக்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. சற்று முன் திருமண புகைப்படங்களை சித்தார்த் மற்றும் அதித்தி ராவ் வெளியிட்டுள்ளனர். வெள்ளை வேட்டியுடன் சித்தார்த்தும் வெள்ளையும் சந்தனமும் கலந்த நிற பட்டு சேலையில் அதித்தி ராவும் மணக்கோலத்தில் காட்சியளிக்கும் திருமண புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. திருமண புகைப்படங்களை வெளியிட்ட நடிகை அதித்தி ராவ், இனிமேல் என் வாழ்க்கையில் நீயே என் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் என கவிதை மழையாக பொழிந்துள்ளார். துல்கர் சல்மான் உள்ளிட்ட பல பிரபலங்கள் சித்தார்த் மற்றும் அதித்தி ராவை வாழ்த்தி வருகின்றனர். சித்தார்த் ஏற்கனவே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மேக்னா நாராயணன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சித்தார்த்துக்கும் அவரது முதல் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்து பிரிந்தார். அதன் பின்னர் நடிகை சமந்தாவை சித்தார்த் காதலித்து வந்ததாக கிசுகிசுகள் பரவின. நாக சைதன்யாவை சமந்தா திருமணம் செய்து கொண்ட நிலையில் அந்த கிசுகிசுகள் ஒரு வழியாக ஓய்ந்தன. மகாசமுத்திரம் படத்தில் அதித்தி ராவுடன் இணைந்து நடித்த நிலையில் சித்தார்த் அதித்தி ராவ் காதலிக்க ஆரம்பித்து தற்போது திருமணம் செய்து கொண்டனர். முப்பத்தேழு வயதாகும் அதித்தி ராவ் சித்தார்த்தை காதலித்து வந்த நிலையில் இன்று திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவருக்கும் இது இரண்டாவது திருமணம்தான். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சத்யதீப் மிஸ்ரா என்பவரை திருமணம் செய்து கொண்ட அதித்தி ராவ் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவரை விவாகரத்து செய்து பிரிந்தார். அதித்தி ராவின் தாய்வழி தாத்தா வனபர்த்தி சமஸ்தானத்தின் கடைசி அரசர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக தான் இன்று வனபர்த்தியில் உள்ள அதித்தி ராவின் குடும்பத்துக்கு சொந்தமான ஸ்ரீ ரங்கநாயக சுவாமி திருக்கோவிலில் எளிமையான முறையில் இவர்கள் திருமணம் நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சித்தார்த் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான சித்தா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. சித்தார்த் மற்றும் அதித்தி ராவின் புதிய வாழ்க்கை சிறக்க அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.